பொன்னேரியில் பிரசித்தி பெற்ற ஹரிஹரன் சந்திப்பு விழாவில் ஓம் நமோ நாராயணா ஓம் நமச்சிவாய என முழக்கமிட்டு பக்தர்கள் பக்தி பரவசமடைந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சௌந்தரவல்லி சமேத ஸ்ரீ ஹரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோவிலில் பிரம்ம உற்சவத்திற்கான கொடியேற்று விழா கடந்த 13ஆம் தேதி நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக ஐந்தாம் நாளான இரவு உலகில் வேறு எங்கும் நடைபெறாத அரிய நிகழ்வான ஹரிஹரன் சந்திப்பு விழாவின் நோக்கமானது விஷ்ணு பக்தரான பரத்வாஜ முனிவருக்கும் சிவபெருமானின் பக்தரான அகத்தியருக்கும் ஹரிஹரன் இருவரில் யார் பெரியவர் என்ற தர்க்கம் ஏற்பட்டதாகவும், அப்போது ஆகாயமாக சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் ஒன்றாக தோன்றி சைவமும் வைணவமும் வேறல்ல, ஹரியும் ஹரனும் ஒன்றே என்பதை உணர்த்தி இருவருக்கும் ஒன்றாக காட்சி தந்தனர். இந்த புராண வரலாற்றை போற்றும் வகையில் அங்குள்ள அருள்மிகு ஸ்ரீ ஹரிகிருஷ்ண பெருமாள் கருட வாகனத்தில் சன்னதியில் இருந்து புறப்பட்டு தனது மைத்துனரான சிவபெருமானை சந்திப்பதற்காக பரத்வாஜ ஆசிரமம் வந்தடைந்தார். இதேபோன்று அருள்மிகு ஸ்ரீ அகத்தீஸ்வர பெருமான் தனது துணையாள் ஸ்ரீ ஆனந்தவல்லி தாயார் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுடன் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு பரத்வாஜ ஆசிரமம் வந்தடைந்தார். அப்போது வைணவ சான்றார் ஸ்ரீ ஹரிகிருஷ்ண பெருமாள் திருமேனியில் அனுபவிக்கப்பட்டு இருந்த மாலையை கொண்டு வந்து ஸ்ரீ அகத்தீஸ்வரர் பெருமானுக்கு அணிவித்து மைத்துன மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் பெருமான் திருமேனியை அலங்கரித்த மாலையை கொண்டு சென்று ஹரிகிருஷ்ண பெருமாளுக்கு அணிவித்து பரஸ்பர மரியாதையை செய்தனர். இதனைத் தொடர்ந்து சீர் மாற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து அரியும் அரனும் நேருக்கு நேர் சந்திக்கும் அரியதொரு நிகழ்வு நடைபெற்றது. அப்போது கூடியிருந்த பெருந்திரளான பக்தர்கள் ஓம் நமோ நாராயணா ஓம் நமச்சிவாய என பக்தி பரவசத்தில் எழுப்பிய முழக்கம் விண்ணை எட்டியது. முன்னதாக சந்திப்பு திருவிழாவை முன்னிட்டு வானவேடிக்கை உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. ஏழாம் நாளான இன்று தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீ ஹரிகிருஷ்ண பெருமாள் அலங்கரிக்கப்பட்ட விஷ்ணு பவனாரதம் எனும் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாவிக்க உள்ளார். 1000த்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு தேரினை முக்கிய வீதிகளில் வடம் பிடித்து இழுத்தனர். தேரோட்டத் திருவிழாவில் பாதுகாப்பிற்காக 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மின்சாரத்துறை அதிகாரிகள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு அதன் பின்பு சரிசெய்ய பணியிலும் மின்சாரத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து வரும் 23ஆம் தேதி தெப்ப உற்சவ விழா நடைபெறவுள்ளது.